அனைத்து ஜாதிகளும் அர்ச்சகர் ஆகலான்றாங்க. அனைத்து சமூகமும் அர்ச்சகர் ஆகலாம். நம்ம பெரியார் வழியில வந்ததால ஒரு பகுத்தறிவு இருக்கிறதால நம்ம சிந்திக்க வேண்டியதா இருக்குது. இன்னைக்கு அண்ணன் திராவிடமணி வந்துட்டார், அவர் ஓய்வு பெற்றாச்சு. நிறைய சகோதரர்லாம் இருக்கிறீங்க இன்னைக்கு எதிர்க்க. 15,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன், வாங்க அர்ச்சகர் ஆகுங்க அப்படின்னு கூப்பிட்டா போவீங்களான்னா போக மாட்டீங்க. ஏன்னா சட்டை கைட்டு நிற்கணுங்க, சட்டை இல்லாத இருக்கணும். தினந்தோறும் எவ்வளோ பேர் பார்க்க வருவாங்க, உறவுக்காரர் வருவாங்க. பனியன் போட்டு வந்தால் ஓடி போய் சட்டை போட்டுன்னு வந்துடுவோம். உறவுக்காரங்க, சொந்த பந்தம், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி வந்தால் கூட சரி, சட்டை இல்லாத இருக்க முடியாது நம்மளால. ஓடி போயிட்டு உள்ளே போயிட்டு சட்டை போட்டுன்னு வந்து பேசுவோம் நம்ம எல்லாரும். ஆனால் அனைத்து ஜாதியில் அர்ச்சர் ஆகலைன்னா ஒரு 15,000 ரூபாய் சம்பளம் தரேன், சட்டை இல்லாத வா உள்ளோ நிற்க முடியுமா நம்மளாலன்னா முடிய முடியாது. 10 நிமிஷம் அந்த மூலஸ்தானத்தில் போய் அந்த ஆர்த்தி எடுத்தோம்னா வெளியே வரும்போது பெரிய மூச்சு விடுவோம். இந்த சட்டை கட்டெல்லாம் தொப்பை கட்டே நினைஞ்சிரும், மூச்சு திணற ஏற்படும். நம்ம சாப்பிட்ற உணவுக்கு, நம்ம உழைக்கிற உழைப்புக்கு அந்த இடம் சாத்தியப்படுமானா சாத்தியப்படாது. அது பாபா சாஹேப் அம்பேத்கர் அப்பயே சொல்லிட்டாரு, 35ல டிக்ளேர் பண்ணிட்டார். நான் இந்துவா பிறந்தேன், ஆனால் சாகும்போது இந்துவா சாக மாட்டேன்ட்டார். திருப்பி அந்த இடம் நம்ம போனோம்னா அர்ச்சகர் ஆகிறதுக்கு நம்மளுக்கு அது சாத்தியப்படும்னா சாத்தியப்படாது. 30,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறவா நான் கூட நம்மளால போக முடியாது. எல்லா சகிப்புத்தன்மை உள்ள 6 மணிக்கு மேலே கதவு சாத்திட்டு எதிர் வீட்டில் என்ன நடக்குது, ஊரில் என்ன நடக்குது, 10 ஊரில் என்ன நடக்குது தெரியாத வந்தால் அந்த இடத்துல இருக்க முடியும். உழைக்காத வந்தால் அந்த இடத்துல இருக்க முடியும். நம்மளால அந்த இடத்துல இருக்க முடியும்னா இருக்க முடியாது. அர்ச்சகராகிறதுக்கு நம்மளுடைய பணி இல்லை. அதிகாரத்தில் பங்கு கொடுன்னு கேட்கலாம். அதிகாரத்தில் பங்கு கொடுத்தாங்களா? இன்னைக்கு ஆட்சியாளர் வந்தாங்க, இந்து பத்திரிகை அனலைஸ் பண்றாங்க. ஆட்சி அதிகாரம் எப்படி வந்தது திமுக அப்படின்னும் போது ஷெட்யூல் காஸ்ட் ஓட்டு, தலித் ஓட்டு, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஓட்டு அப்படியே விழுந்தது திமுகக்கு. மைனாரிட்டியா இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் அந்த ஓட்டு வந்தது. உயர் சமூகத்தை சேர்ந்த சின்ன சின்ன சமூகம் சேர்ந்த அவங்கெல்லாம் திமுக ஓட்டு போட்டதால அதிகாரத்தில் வந்துட்டாங்க. முக்கியமாக பார்த்தோன்னா தலித்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஓட்டுல தான் இன்னைக்கு திமுக ஆட்சியே இருக்குது. திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், நாகை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், இந்த பெல்ட் எல்லாம் பாருங்க, சென்னை, இந்த மக்களுடைய ஓட்டுல அப்படியே 100% அப்படியே சக்சஸ் ஆயிட்டாங்க. இப்ப இந்த மக்கள் ஓட்டு போட்டு தேர்தல்னு அறிவிச்ச பிறகு வாக்குப்பெட்டி முன்னாடி வரிசையா நின்று ஓட்டு போட்டு ஓட்டு பெட்டியில மெஜாரிட்டி இந்த மக்களுடைய ஓட்டு இருந்து அதிகாரத்துக்கு வந்துட்டு இந்த அதிகாரத்துல பங்கு கொடுன்னா இன்ன வரைக்கும் என்ன பங்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கும் கிடையாது. என்னென்ன துறை கொடுத்தாங்கன்னா கிடையாது. மற்ற சமூகம்லாம் பார்க்குறோம், இதே சட்டமன்றத்தில் அடிக்க போன நபர் திமுக தலைவர் கலைஞர் என்ற அந்த நபரை சட்டமன்றத்தில் அடிக்க போனவர் நீங்க அமைச்சர் ஆயிட்டார். அடி வாங்கணும், உதப்பட்டுவோம், ஜெயிலுக்கு போனோம், போராட்டம் பண்ணோம், ஆர்ப்பாட்டம் பண்ணோம்னா சந்து புந்து தலைவராக தான் இருக்கிறாங்க, கிளை தலைவராக தான் இருக்கிறாங்க இன்னி வரைக்கும். அப்ப அதிகாரத்தில் ஏதாவது பங்கு கொடுத்தாங்களா? இன்னைக்கு வந்து சமூக நீதி பேசுற திமுக கட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தாங்களா? கிடையாது. நம்ம எதிராக இருக்க நம்மளுக்கு வேணாம், அதே கட்சியில் இருக்கக்கூடிய ராஜா கொடுக்க சொல்லுங்க, அதே கட்சியில் இருக்க பொறுப்பாளருக்கு கொடுக்க சொல்லுங்க, கிடையாது. 16% இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசத்துல துணை முதலமைச்சர் கொடுத்துக்கிறாங்க, 4 மந்திரி கொடுத்துக்கிறாங்க, 4 இலக்கா பெரிய பெரிய இலக்கா. மக்களை சந்திக்கிற, மக்களுக்கு சேவை செய்கிற சமூக மாற்றத்துக்கு வேண்டிய ஒரு துறை அது. இன்னைக்கு என்ன துறை கொடுத்துருக்குறாங்க பாருங்க. அப்போ நம்ம வந்து அர்ச்சகத்துக்கு நம்மளுக்கு தேவை கிடையாது, அதிகாரத்தில் பங்கு தான் நம்மளுக்கு தேவை.